எதிர்ச்சொல்: வெப்பம் தர்ப்பம், குடியரசு முடியரசு, இணைந்து தனிந்து, தன்மை வெம்மை, விழைந்தார் வெறுத்தார், ஆண்டாள் அடிமை, நல்வழி அல்வழி, திண்மை நொய்மை, நுண்மை பருமை, வெற்றி கரந்தை, வஞ்சி காஞ்சி, உழிஞை நொச்சி, தும்பை வாகை, ஆடுவு மகடுவு, பிறர் தமர், நல்லார் அல்லார், சுதேசி விதேசி, கேளிர் பகைவர், இம்மை மறுமை, கடுவன் மந்தி, துணியார் ஏதிலார், நங்கை நம்பி, அவள் மிசை, கடிந்து. சாந்தம் உக்கிரம், தக்கார் தகவிலார், தொகை விரி, தவம் அவம், மடமை புலமை, மலர்ச்சி களிப்பு, முனிவு கனிவு, ஒரிக தளிர்க, ஆண்டு ஈண்டு, இம்மை மறுமை, ஈவார் ஈயார், உத்தமம் அதமம் அதமன், காக்க விடுக, காரணம் அகாரணம், காலம் அகாலம், குணம் குற்றம், கொடுமை செம்மை, சந்து நிசந்து, அறல் மறல், அசல் நகல், மன்னிப்பு ஒறுப்பு, பெருகி அருகி, பைய விரிந்து, மூப்பு இளமை, இடும்பை இம் இன்பம், அகவல் கிட்டுதல், அறம் மரம், ஈவார் ஈயார், சாரம் சக்கை. ஒலி வேறுபாடு. அறம் அறாவும் கருவி. அறம் தருமம். அரி துண்டாக்குக இல்லை திருமால். அரி தெரிந்து கொள். அருகு பக்கம். அருகு ஒரு வகை புல். அரை பாதி. அரை கூறு. இரத்தல் யாசித்தல். இரத்தல் சாதல். இறை தீனி. இறை கடவுள். உறவு வலிமை. உறவு சொந்தம். உரி தோலை உரி. உரி பால் தயிர் வைக்கும் கயிற்று தொங்கல். உரை சொல். உரை வாசி மேல் உரை. துறவு கிணறு. துறவு சந்நியாசம். கருத்து எண்ணம். கருத்து கருமை நிறம். நரை வெண்மயிர். நரை தேன். எரி நெருப்பு. எரி வீசுதல். ஏரி பெரிய நீர்நிலை. ஏரி மேலே ஏரி. கரி அடுப்புக்கரி யானை. கறி காய்கறி மிளகு. கீரி கீரி ஒரு விலங்கு. கீறி பிளந்து. சுனை ஊற்று. சுனை சிறுமுள்.
குனி வளை. குனி ஆலோசனை செய். தின் சாப்பிடு. திண் உறுதி. கன்னி இளம்பெண். கண்ணி மாலை. பனி குளிர்ச்சி பனித்துளி. பணி வேலை தொண்டு. தினை ஒரு வகை தானியம். திணை குலம் ஒழுக்கம். பனை ஒரு வகை மரம். பனைனா மூங்கில். கணம் பளு. கணம் கூட்டம் நெடு நொடிப்பொழுது. மண் அரசன். மண் பூமி. வன்மை வலிமை. வன்மை கொடுக்கும் குணம். அரண் சிவன். அரண் மதில் கோட்டை. திண்மை தீமை. திண்மை வலிமை. இணை வந்து. இணை மோனை இரட்டை. மான் ஒரு வகை விலங்கு. மான் பெருமை. பொறுப்பு மலை. பொறுப்பு ம கடமை. தறி அணி. தறி வெட்டு நெசவு. பரி குதிரை. பறி பறித்தல். சோல் இது போல் நிறைய இருக்குங்க. அறிஞர் பொருள். ஆறமிர்து அரிய அமிழ்து. பூரணமாய் முழுமையாய். புனிதம் தூய்மை. கருவியாதி கருவிகள் முதலான. உயிர்த்தலை ஆட்டும் அனைத்து உயிர் கூட்டங்களையும் ஆட்டுவிக்கும். கருத்தனுள் கருத்தாய் மேவி எண்ணி பார்க்க முடியாத கருத்துக்களுக்கும் உட்பொருளாய் உள்ள. விழுப்பொருளே மேலான பொருளே. வையம் உலகம். தொன்மக்கள் பழங்காலத்து வாழ்ந்த பொ மக்கள். உளத்தினை தன் மனக்கருத்தை. கையினாலுரை காலம் சைகையால் உரைத்த காலம். இருந்திட விலகிட. பைய மெல்ல. நாணயசைத்த பழந்தமிழ் பேச்சு மொழியாக தோன்றிய பழந்தமிழ். தாள் திருவடி. ஐயை தாய். திரு செல்வம் வளம். தன்னிகர் ஒற்றில்லை ஒப்பிட்டு கூற முடியாத உயர்வினை உடைய. மருவு பொருந்திய. செய் வயல். மல்குதல் நிறைதல். குறுநகை புன்னகை. பல்பணி பல அணிகலன்கள். இருநிலம் பெரிய உலகு பூ உலகு. பூண்டனை அணிந்துள்ளாய். பதங்கள் திருவடிகள். இறைவஞ்சுவாம் வணங்குவாம். அறுகுளம் நீர் வற்றிய குளம். உகுத்தும் பொய்தும் உறுமிடத்து உதவாது. குளம் வயல் ஆகிய பொருத்தமான இடத்து பெய்யாது. உவர் நிலம் களர் நிலம். ஊட்டியும் கால பெய்தும்.
வரையா மரபு எல்லையிடாத முறைமை. மாரி மழை. கடா யானை மதக்களிறு. களர்கால் வீரக்கால் அணிந்த கால்கள். கொடைமடம் வரையறையின்றிக் கொடுத்தலாகிய இயல்பு. படைமடம் போர் நெறிக்கு மாறுபட்டுப் போர் புரிதலாகிய இயல்பு. படான் செய்ய போர் செய்யான். படை மயக்குதல் படைகள் ஒன்றோடொன்று கலத்தல். ஓங்குமலை உயர்ந்த மலை. வேங்கைப் பிடவு மலை நிலத்தே வளரும் மரங்கள். உண் பொதியவிலாக் கோட்டுகீர் தசைப் பகுதியினின்று வெளிவராத நகங்கள். நிகழ்ந்த வலிமையற்று ஓய்ந்த. பசி கூர்ந்தன பசி மிகுந்ததாக. உழுவை ஆண் புலி. முடங்கல் முடுக்கான இடம். உண்ணா உயக்கம் உணவும் உண்ணாத வருத்தம். சாஊய் மெலிவுற்று. பெயர்வு நீக்கம். மருள் உருவ உவம உருபு. தோகை மயில். ஆள் அசைநிலை. செறிவு அடக்கம். சீர்மை விழுப்பம். அறிவறிந்து அடங்கியிருத்தலே. ஆற்றின் நேரிய வழியில் திரியாது நிலை பெறலாது. தோற்றம் உயர்வு. மான மிகவும். நன்று ஆம் நன்மை தருவதுவே ஆம். பணிதல் அடங்குதல். ஐந்து ஐம்பொறிகள். ஒருமை ஒரு பிறப்பு. எழுமை ஏழு பிறப்பு. ஏமாப்பு பாதுகாப்பு. யா எவற்றை. சோகாப்பர் துன்புறுவர். சொல் இழுக்கு சொற்குற்றம். பொருட்பயன் பொருளால் விளைவது. உண்டாயின் உண்டாவது ஆயின். நாவினால் கடுஞ்சொற்களால். வடு தழும்பு. கதம் சினம். காத்து அடக்கி. செவ்வி தகுந்த காலம். அறம் அறக்கடவுள். ஆற்றின் அடையும் வழியில். தாளாற்றி மிக்க முயற்சி செய்து. தந்த ஈட்டிய. தக்கார்க்கு தகுந்தவர்க்கு. வேளாண்மை உதவி. புத்தேள் உலகம் தேவர் உலகம். ஈண்டும் இவ்வுலகத்தும். நல்ல பிற நல்லவனவாய நல்லவன நல்லனவாய பிற சொற் செயல்கள். ஊருணி ஊர் மக்கள் உண்ணும் நீர்க்குளம். திரு செல்வம். அற்று போலும். பயன்மரம் பயன்படும் மரம். உள்ளூர் ஊர் நடுவே. நயனுடையான் நல்ல உள்ளமுடையவன். மரந்தற்று மரத்தை ஒப்பாது. இடம் செல்வம் இடைநில் பருவம் வறுமையுற்ற காலம். ஒல்கார் தலா ஒல்கார் தளரார். கடன் முறைமை காட்சியவர் அறிவுடையார். நயனுடையான் ஒப்புரவாளன். கேடு பொருள்கேடு. கூகை இரவில் இயங்கும் பறவை அதாவது கோட்டான். இகல் பகை. பொழுது தகுந்த காலம் சூழலும். பருவத்தோடு காலத்தோடு. ஒட்ட இசைய. தீராமை நீங்காமல். ஆர்க்கும் பிணிக்கும். உளவோ உண்டோ அல்லது இல்லை. கலங்காது தவறாது. ஊக்கமுடையான் மனவெழுச்சி உடையான். ஒழுக்கம் அடங்கியிருத்தல். தகர் ஆட்டுக்கிடாய். பேரும் பின்னே கால் வாங்கும். தகைத்து தன்மைத்து. பொல்லென உடனடியாக. புறம்வேறார் வெளிப்படையாக காட்டிக்கொள்ள மாட்டார். உள்வேற்பர் பகைமையை உள்ளே வைத்திருப்பவர். ஒள்ளியவர் அறிவுடையவர். செருணர் பகைவர். சுமக்க பணிக. இறுதிவரை இறுதி நாள் வந்தபோது. செயல் செய்க. இயைந்தகால் கூடி வரும் பொழுது. அந்நிலையே அந்த காலம் கழிவதற்குள். அடுத்தது பிரித்து எழுதுக. அன்பகத்தில்லா அன்பு பிளஸ் அகத்து பிளஸ் இல்லா. வன்பார்க்கண் வன்பால் பிளஸ் கண். நாற்றிசை நான்கு பிளஸ் திசை. ஆற்றுணா ஆறு பிளஸ் உணா. பலரில் பலர் பிளஸ் இல் வீடுகள். தாய்மையன் பிறனை தாய்மை பிளஸ் அன்பின் பிளஸ் தனை. சுவையுணரா சுவை பிளஸ் உணரா. வாயுணர்வு வாய் பிளஸ் உணர்வு. செவிக்குணர்வு செவிக்கு பிளஸ் உணர்வு உணவு. தந்து தந்துய்மின் தந்து பிளஸ் உய்மின். வில்லெழுதி will plus எழுதி. பூட்டுமின் பூட்டு பிளஸ் மின். மருப்பூசி மருப்பு பிளஸ் ஊசி. எமதென்று எமது பிளஸ் என்று. மொய்யிலை மொய் பிளஸ் இலை. வாயினீர் வாயின் பிளஸ் நீர். வெந்துணர்ந்து வெந்து பிளஸ் உணர்ந்து. காடிதனை காடு பிளஸ் இதனை. கருமுகில் கருமை பிளஸ் முகில். வெண்மதி வெண்மை பிளஸ் மதி. எழுந்தெதிர் எழுந்து கூட்டல் எதிர். அறிவுண்டாக அறிவு பிளஸ் உண்டாக. இயல்பீராறு இயல்பு பிளஸ் இரண்டு பிளஸ் ஆறு இயல்பீராறு. நன்மொழி நன்மை பிளஸ் மொழி. என்கிடர் எனக்கு பிளஸ் இடர். நல்லறம் நன்மை பிளஸ் அறம். வழியொழுகி வழி பிளஸ் ஒழுகி. எள்ளறு எள் பிளஸ் அறு.
புல்லுரு புல் பிளஸ் உரு. அரும்பெறல் அருமை பிளஸ் பெறல். பெரும்பெயர் பெருமை பிளஸ் பெயர். அவ்வூர் ஆ பிளஸ் ஊர். பெருங்குடி பெருமை பிளஸ் குடி. புங்கு புகுந்தீங்கு புகுந்து பிளஸ் ஈங்கு. பெண்ணங்கு பெண் பிளஸ் அணங்கு. நற்றிரம் நன்மை பிளஸ் நிறம். காற்சிலம்பு கால் பிளஸ் சிலம்பு. செங்கோல் செம்மை பிளஸ் கோல். வெளியுலகில் வெளி பிளஸ் உலகம். செந்தமிழ் செம்மை பிளஸ் தமிழ். ஊர் அறியும் ஊர் பிளஸ் அறியும். எவ்விடம் ஏ பிளஸ் இடம். அங்கண் அம் பிளஸ் கண் அகை பிளஸ் கண். பற்பல பல பல. சிற்சில சில சில. புன்கண் புன்மை பிளஸ் கண். மென்கண் மென்மை பிளஸ் கண். அருவிலை அருமை பிளஸ் விலை. நன்கலம் நன்மை பிளஸ் கலம். செலவொழியா செலவு பிளஸ் ஒழியா. வழிக்கரை வழி பிளஸ் கரை. வந்தணைந்த வந்து பிளஸ் அணைந்த. எம்மருங்கும் ஏ பிளஸ் மருங்கும். எங்குறைவர் எங்கு பிளஸ் உறைவீர். கண்ணருவி கண் பிளஸ் அருவி. உடம்பெல்லாம் உடம்பு பிளஸ் எல்லாம். திருவமுது திரு பிளஸ் அமுது. மனந்தலைப்ப மனம் பிளஸ் தழைப்ப. நற்கரிகள் நன்மை பிளஸ் கரிகள். இன்னமுது இனிமை பிளஸ் அமுது. வாலறா வால் பிளஸ் அறா. அங்கை அம் பிளஸ் கை. நான்மறை நான்கு பிளஸ் மறை. பாவிசை பா பிளஸ் இசை. காரண காரணத்தேர் காரணத்து பிளஸ் ஏர். நாற்கரணம் நான்கு பிளஸ் கரணம். நாற்பொருள் நான்கு பிளஸ் பொருள். இளங்கனி இளமை பிளஸ் கனி. விண்ணப்பம் உண்டு விண்ணப்பம் பிளஸ் உண்டு. பிணியறியோம் பிணி பிளஸ் அறியோம். எந்நாளும் ஏ பிளஸ் நாளும். நாமென்றும் நாம் பிளஸ் என்றும். பணிந்திவர் பணிந்து பிளஸ் இவர். சிரமுகம் சிரம் பிளஸ் முகம். பெருஞ்சிரம் பெருமை பிளஸ் சிரம். திண்டிறல் திண்மை பிளஸ் திரள். என்கினங்கள் என்கு பிளஸ் இனங்கள். வீழ்ந்துடல் வீழ்ந்து பிளஸ் உடல். கரிக்கோடு கரி பிளஸ் கோடு. பெருங்கிரி பெருமை பிளஸ் கிரி. இருவிழி இரண்டு பிளஸ் விழி. வெள்ளெனேறு வெண்மை பிளஸ் எயிறு. உள்ளுறை உள் பிளஸ் உறை. நெடுநீர் நெடுமை பிளஸ் நீர். அவ்வழி ஆ பிளஸ் வழி. தெண்டிரை தென்மை பிளஸ் திரை. அன்பெனப்படுவது அன்பு பிளஸ் எனப்படுவது. பண்பெனப்படுவது பண்பு பிளஸ் எனப்படுவது. பற்றில்லேன் பற்று பிளஸ் பற்று பிளஸ் இல்லேன்.